தமிழக மக்களை அரசியல்வாதிகள் என்னதான் ஏமாத்தினாலும் ஊடகங்கள் கண்ணில் இருந்து தப்பிக்கவே முடியாது. அவங்க பண்ற எல்லா விஷயத்தையும் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறது தானே எங்க வேலை. ஓடவும் முடியாது, ஒடியவும் முடியாது. பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அரசியல்வாதிகளை கண்காணிச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனால் இந்த ஆளுங்கட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? தொடர்ந்து ரெண்டாவது வாட்டி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் எல்லாத்துக்கும் அந்த பரணி பையன் தான்ப்பா காரணம் அப்படின்னு சொல்ற மாதிரி திமுக தான் காரணம், திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு எல்லா பழியையும் எதிர்கட்சி மேலே போட்டுட்டு இருக்காங்க. பட் ஆளுங்கட்சியாக அவங்க எப்படி செயல்பட்டு இருக்காங்க? 3 அணியாக உடஞ்சிருக்காங்க. ஒரு வேலையை செய்யறதுக்கு 4 பேராவது வேணும்ப்பா அப்படின்னுவாங்க. ஆனால் அதிமுக அப்படிங்கிற பெரிய கட்சியை உடைக்கிறதுக்கு இந்த 3 பேர் சூப்பராக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று, சட்டையில் அழுக்குப்படியாமல் பண்ணிட்டு இருக்காங்க. Edapadi palanisami, O.Paneerselvam, அப்புறம் வேற யாரு, TTV Dinakaran. இவங்க 3 பேருமே சட்டையில் அழுக்குப்படாமல் பண்ணாலும் 3 பேர் மனசுல ஓடுறதும் ஒரே விதமான சாக்கடை தான். 1917ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி தான் எம்ஜிஆர் அவரோட பிறந்தநாள். 2016ஆம் ஆண்டு ஜனவரி 17 இவருக்கான விழாவை, அதாவது நூற்றாண்டு விழாவை எடுத்திருக்கணும். ஜெயலலிதா அவர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் அலர்ஜி, அதனால விழாவை தள்ளி வச்சுட்டாரு. சரி, எல்லா அசம்பாவிதங்களும் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜனவரி 17 2017லயாவது இந்த விழாவை யாரா எடுத்து நடத்தியிருக்கணும். ஆனால் கட்சியில பதவி யாருக்கு வரப்போகுது அப்படிங்கிற மும்முரமான போட்டியில இந்த விழாவை மறந்துட்டாங்க. ஆனால் இப்போ எம்ஜிஆர் மேல வந்த திடீர் பாசத்தினால இந்த விழாவை எடுக்கிறதுக்காக ஜூன் 30ஆம் தேதி Edapadi palanisami முடிவெடுத்திருக்காரு. அதே மாதிரி அக்டோபர்ல இந்த விழாவை தன்னோட தலைமையில் நடத்தி முடிச்சிடணும் அப்படின்னு OPS அவர்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் TTV Dinakaran 2 பேரையும் எப்படியாவது கஷ்டப்பட்டு இணைச்சு நம்மளோட தலைமையிலேயே எம்ஜிஆருக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை எடுக்கணும், அப்பதான் நம்மளெல்லாம் தலைவர்னு சொல்லுவாங்கன்னு தொப்பியோட காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க 3 பேருக்குமே ஒரே ஒத்துமையான ஒரு ஆசை தான் சொல்லலாம். யாரு ரொம்ப நேரம் நரேந்திர மோடியோட காலில் விழுந்து கிடக்க போறோம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஆசை தான். கட்சியோட உண்மையான மன்னன் எம்ஜிஆரை மறந்துட்டு நரேந்திர மோடியை மன்னனா பார்த்துட்டு இருக்காங்க இந்த தலைவர்கள்லாம். அது மட்டும் இல்லாம இப்போ நாடோடிகளா தெரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஒழுங்கா நான் சொல்றது கேளு, இல்லைன்னா ஆட்சியை கவிழ்த்துருவேன் அப்படின்னு TTV Dinakaran Edapadi பழனிசாமியை மிரட்டி பார்த்தாரு. ஆனா Edapadi palanisami சுத்தமா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. இன்னொரு பக்கம் OPS என்ன தெரியுமா பண்ணாரு, ஒரு வருஷம் என்ன சிஎம் ஆக்குங்கப்பா, எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. அதையும் யாரும் கேட்கவே இல்லை. மூவரும் எப்படியாவது கட்சியை பிடிச்சிடணும், பதவி தங்ககிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளான் போட்டுக்கிட்டே இருக்கிறப்போ மோடியும் அமித்ஷாவும் அவங்களோட பிளான் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நினச்சி சந்தோஷம் தான் பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மூவரும் ஒவ்வொரு அணியா இருந்தாலும் அமித்ஷாவும் மோடியும் சொல்றதை கேட்டு தான் நடக்கிறாங்க. ஆனால் பிஜேபியும் இதெல்லாம் பிரதிபலன் பார்க்காமலா பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு இருக்க நிலைமைக்கு தமிழ்நாட்டோட கமலாலயத்தின் ஷெட், அதாவது பிஜேபி அலுவலகத்தோட கார் ஷெட்டாக தான் அதிமுகவோட தலைமை அலுவலகம் செயல்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் வந்து உயிரோடு இருந்தப்போ ஒரு மீட்டிங்ல பேசியிருந்தாரு, சுயநலமற்ற ஒரு சமதர்ம ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாநில சுயாட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கோர்றோம், எந்த ஒரு பிரிவினைக்காகவும் அல்ல. அது மட்டும் இல்லாம சாதி மதத்தை வச்சு யாரெல்லாம் இந்த நாட்டை ஆளலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் சட்டம் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு பகிரமா அவங்களுக்கு எதிராக வந்து பேசினவர். ஆனா எம்ஜிஆர் பேசின மாதிரி இவங்களாம் நினைச்சு பார்க்க முடியுமா? இல்லை அப்படி பேசுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்களா? இல்லை அவரோட கொள்கைகள் தெரிஞ்சுதான் கட்சியும் ஆட்சியும் வழி நடத்திட்டு வராங்களா? இவங்களுக்கு எம்ஜிஆரோட நூற்றாண்டு விழா அப்படிங்கிறதே தங்களோட சுயநல லாபத்துக்காக தங்களை ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறது இதுல இருந்து தெள்ள தெளிவாக புரியுது. எம்ஜிஆர் இன்னொரு முறை ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் மொழி பிரச்சனைக்கு எதிராகவும் திமுகவோட கொள்கைக்கும் எங்களுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் எதுவும் இல்லை, ஆனால் அணுகுமுறையில தான் வெவ்வேறு கட்சிகள் அப்படிங்கிறதுனால ஒரு வித்தியாசம் இருக்கு. அதை தவிர்த்து எங்க 2 பேருக்குமே ஒரே கருத்து தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா 3 பேருமே ராம்நாத் கோவிந்தை ஆதரிக்கிறதுக்கு எதுக்கு 3 அணியா செயல்படணும்? எல்லாருமே பிஜேபி கீழே ஒரே அணியா வெளிப்படையா செயல்பட வேண்டியது தானே. எம்.ஜி.ஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கினப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவோட தலைமையை எந்த கட்சிகள்லாம் ஏற்றுக்குதோ அந்த கட்சிகள்லாம் வரலாம், இல்லைனா வரவே தேவையில்லை அப்படின்னு முதுகெலும்போட தைரியமா சொன்னார். அதே மாதிரி ஒரு வாட்டி ஜெயலலிதா அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பே தீர்க்க தரிசனம் சொல்ற மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னத்துல நின்று வெற்றியும் பெறுவோம் அப்படின்னு சொல்லி செஞ்சும் காமிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இருக்குமா? அதெல்லாம் எதுவுமே இல்லாத அதிமுகவோட தற்போதைய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை தங்களோட சுய லாபத்துக்காக குஜராத் அடகு கடையில அடகு வச்சுட்டாங்க. அதுவும் மீட்கவே முடியாது, மூழ்கி போயிருன்னு தெரிஞ்சே தான் அடகு வச்சிருக்காங்க. அதிமுகவை எப்படி ஆரம்பிச்சிங்க, இதுக்கு யார் உத்வேகம் கொடுத்தா, யார் ஆரம்பிச்சா அப்படின்னு எம்.ஜி.ஆர் கிட்ட ஒரு வாட்டி பேட்டியில கேட்டாங்க. அதுக்கு எம்.ஜி.ஆர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. நான் தான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லலாம், ஆனா உண்மையிலேயே தொண்டர்கள் ஆரம்பிச்ச கட்சி தான் அதிமுக அப்படின்னு சொன்னாரு. அதற்கேற்றாற்போல் அந்த கட்சியை உரிமை கொண்டாடுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். தகுதி இல்லாதவங்க தான் இப்போ அதிமுகவை உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவோட தொண்டர்களோட நிலைமையை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா தொண்டர்கள்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். 3 அணியா பிரிஞ்சது மட்டும் இல்லாம யார் ஃபியூச்சர்ல தலைமையை ஏற்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முக்கியமா அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோவும் ஹீரோயினும் இல்லாத படத்தை அவங்களுக்கு பார்க்கவே பிடிக்கல. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோவும் ஹீரோயினும் நடிச்ச கேரக்டர்ல கண்டவங்களாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்களால ஏத்துக்கவும் முடியல. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை 135 எம்எல்ஏக்களையும் 37 எம்பிக்களையும் வச்சு அடகு வச்சிருந்தாலும் கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களை யாராலையும் அடகு வைக்க முடியாது இல்லையா? அதனால தான் பார்த்தீங்கன்னா கடந்து போன இந்த சம்மர் சீசன்ல வந்து அதிமுக தண்ணீர் பந்தல் அமைச்சாங்க. அதாவது தண்ணீர் பந்தல் அமைக்கிறது அப்படிங்கிறது அதிமுகவோட தொன்று தொட்ட பழக்கம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் அந்த தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்ட இடத்துலலாம் ஒரே ஒரு ஒற்றுமையை பார்க்க முடிஞ்சுது. எம்.ஜி.ஆர் படம், ஜெயலலிதா படம், இந்த 2 படத்தை தவிர்த்து வேற யார் படத்தையும் பார்க்கவே முடியல. இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது, அதிமுகவோட தொண்டர்கள் எம்.ஜி.ஆர் ஜெயலலிதாவை தவிர்த்து வேற யாரையும் மனசுல தலைவர்களாவே ஏத்துக்கல. கடைசி ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். ஒரு முறை கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் மோதல் வந்தப்போ எம்.ஜி.ஆர் கலைஞரை பத்தி ஒரு விஷயம் வந்து சும்மா கிண்டலா சொன்னாராம். அதாவது கலைஞர் அவர்கள் எப்படி கதை எழுதுவார்னு எனக்கு தெரியும், அவர் கதை என்ன நான் ஃபுல்லாக படிச்சிருக்கேன், முக்கியமாக அவர் கதையை எப்படி முடிப்பார்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நான் கதை எழுதி கலைஞர் அவர்கள் படித்ததும் இல்லை, பார்த்ததும் இல்லை. முக்கியமாக என்னோட கதையோட முடிவு எப்படி இருக்கும்னு அவருக்கு தெரியவே தெரியாது, இனிமேல் பார்த்து கற்றுப்பாரு அப்படின்னு சும்மா பஞ்ச் டைலாக் சொல்கிற மாதிரி வந்து சொன்னாராம். அதே மாதிரி தான் Edapadi palanisami யும் OPSும் TTV Dinakaran உம் அதிமுகவோட கதையை முடிச்சு வைக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு என்னவோ தொண்டர்கள்லாம் சேர்ந்து இவங்க 3 பேரோட கதையை முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. இதே மாதிரி வீடியோக்கள்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம vikatan டிவியை Subscribe செய்ய மறக்காதீங்க. நன்றி.